Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து எந்த நடிகை கூட அதிகமாக நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம ஜூன் மாதம் நம்ம தளபதியோட பர்த்டே வருது. அதுக்காக அவர் நடித்த படங்களை பற்றி நம்ம சிறப்பாக நிறைய வீடியோ போட்டு நம்ம அசத்தலான்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறோம். எந்த நடிகை கூட அதிக படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம திரிசாங்க. திரிசா 5 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அதை பற்றின வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே போட்டாச்சு. அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாவது நடிகை பார்த்தீங்கன்னா சிம்ரன் தாங்க. சிம்ரனும் 5 படங்கள் நடிச்சிருக்காங்க நம்ம தளபதி விஜய் கூட. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு படம் 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில், அதாவது நம்ம தளபதி விஜயினுடைய 23வது வயசில் oncemore அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படம் வந்து எஸ் ஏ சந்திரசேகர், அதாவது நம்ம தளபதி விஜயினுடைய அப்பா தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் சிம்ரன் நடிச்சிருக்காப்புல, தேவா வந்து மியூசிக் பண்ணியிருக்கிறாப்புல. அதுக்கடுத்து ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் thullathamanamthullum அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக சிம்ரன் வந்து தளபதி கூட இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் எழில் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் ரிலீஸ் ஆகையில் உங்களுக்கு என்ன வயசு அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் ரிலீஸ் ஆகையில் நம்ம என்ன நிலமையில இருந்தோம் அப்படிங்கிறத பார்க்கறது தான் நம்ம வயசு என்ன அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறதாங்க. அதுக்கடுத்து மூணாவது படத்தை பார்த்துக்கலாம். மூணாவது படம் 2000ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் priyamanavale அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை வந்து கே செல்வபாரதி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சிம்ரன் நடிச்சிருக்கிறாப்புல. இந்த படத்தில் எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருக்கிறாப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு பிளாக் பஸ்டர் படங்க. இந்த thullathamanamthullum, oncemore, priyamanavale இந்த 3 படமே நல்லா ஓடின படங்க. ரொம்ப பிளாக் பஸ்டர் படங்க. அதுக்கடுத்து நாலாவது படத்தை பார்த்தலாம். நாலாவது படம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் Udaya படம் தாங்க. Udaya படத்தை வந்து அழகர் பெருமாள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் nerukkuner படம் தாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் வசந்த் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கௌசல்யா நடிச்சிருக்காங்க, ஆனால் சிம்ரனும் நடிச்சிருக்காங்க. அதனால் இதை அஞ்சாவது படமாக நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கிறோம். கௌசல்யா தான் மெயின் ரோல் பண்ணியிருக்காப்புல, சிம்ரனும் கூட இணைஞ்சு நடிச்சிருக்கிறாப்புல. அஞ்சாவது படமாக நம்ம தளபதி கூட சிம்ரன் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கிறோம். இந்த படத்தையும் தேவா தான் இசையமைச்சிருக்கிறாப்புல. இந்த 5 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, இந்த படம் ரிலீஸ் ஆகையில் நம்மளுக்கு என்ன ஏஜ், நம்ம என்ன பருவத்தில் இருந்தோம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.